ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா Hardik பாண்டியாவுக்கும் KL ராகுலுக்கும் விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை வந்து இப்போதைக்கு பிசிசிஐ வந்து ரிலீவ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hardik பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியன் தொடரில் வந்து ஒரு நாள் போட்டிகளில் விளையாடுறதுக்கு தயாராக இருந்தார். அதுக்கு முன்னதாக வந்து அவர் வந்து காபி வித் கரண் என்ற நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் வந்து சில கொஷின்களுக்கு அவர் ஆன்சர் பண்ணது பார்த்தீங்கன்னாக்கா அது ரொம்பவே ஒரு சர்ச்சையான ஒரு கருத்தாக மாறிச்சு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கருத்துனால வந்து பல்வேறு சோசியல் மீடியாவில் நிறைய ப்ரெஷர் வந்ததுனால அதுக்கப்புறம் உடனே வந்து பிசிசிஐ வந்து தங்களுடைய நடவடிக்கை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தாங்க. அதில் வந்து அவரை வந்து 2 போட்டிகளுக்கு விளையாட முடியாதுன்ற மாதிரி தடை விதிச்சாங்க. அதுக்கப்புறம் இடைக்கால தடைன்னு சொல்லிட்டு ஒன்று நியமிச்சாங்க. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பிசிசிஐ வந்து என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அந்த இடைக்கால தடையை நாங்கள் வந்து எடுக்கிறோன்ற மாதிரி இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. பட் இப்போதைக்கு வந்து அவங்க எப்போ வந்து இந்தியன் ஸ்குவாடுக்குள்ளே ஜாயின் ஆவாங்கன்றது இன்னும் அவங்க கன்ஃபார்மாக சொல்லலை. பட் இப்போதைக்கு வந்து 3 போட்டிகளுக்கு பிறகு வந்து விராட் கோலி அவர்கள் வந்து அவருக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்காங்க. அப்புறமா வந்து யார் உள்ளே வர போகிறாங்கன்றது தெரியல. பட் இது வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னாக்கா உலகக்கோப்பைக்கு வந்து குறுகிய காலகட்டமே இருக்கிறதுனால இந்த ஒரு இடைக்கால தடை வந்து நீக்கி இருக்கிறது. இதில் வந்து KL ராகுலுக்கு எந்த அளவுக்கு வந்து அது இப்போ வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும்னு தெரியாது. கண்டிப்பாக Hardik Pandya இந்தியன் அணிக்குள்ளே வரத்துக்கான வாய்ப்புகளை அதிகப்படியாக வந்து இப்போ உயர்த்திருக்குன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் Hardik Pandya KL ராகுலுக்கான இடைக்கால தடையை வந்து பிசிசிஐ வந்து நீக்கியிருக்காங்க. அதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.